ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pattu and Amma. இன்றைக்கி வந்து என்ன விலாக் அப்படின்னா ஒரு சின்ன குக்கிங் விலாக் தான். மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, சின்ன சின்ன பீஸாக வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அதில் அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் வந்து ஆயிலில் போயிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். எதுக்காக அப்படின்னா அதில் இருக்க கொழ கொழப்பு தன்மை போகிறதுக்காக நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு ஒன் சைடு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தனியா இருக்குது பாருங்கள், தனியா வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனியா வந்து நம்ம ஆயிலே நம்ம ஃப்ரை பண்ணணும். நம்ம தனியா போட்டோம்னா நல்லா வாசமாக நான்வெஜ் ஸ்மெல் லெவலுக்கு இருக்கும். வந்து என்னென்னா நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னா கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பு அப்புறம் மிளகு சீரகம் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு ஒன் சைடு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு அதை கொட்டிட்டு ஆயில் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் ரெட்டிஷாக ஆகுற மாதிரி வெங்காயம் தக்காளி ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி அதை ஒன் பை சைடு வந்து தனியாக வச்சுக்கணும். வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த அந்த மிக்சியில் அந்த அரைச்சதை தான் நம்ம அரைச்சி ஊற்றி வைக்க போகிறோம். இதுதான் இந்த குழம்பு தான், இது நல்லாயிருக்கும் பாருங்கள். ஆயில் போட்டு இப்போ வந்து சரி அரைச்சி ஒன் சைடு வச்சுட்டேன். இப்போ வந்து என்னென்னா ஆயில் போட்டு கடுகு போட்டு ஆயில் போட்டு கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எந்த ஒரு புளிக்குழம்பா இருந்தாலும் நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கிறது நல்லது, நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றினோம். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க புளிக்குழம்புக்கு. அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. புளிக்குழம்பு டேஸ்ட் ரொம்ப நட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ரெட்டிஷ் கலரில் வர மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அந்த நம்ம கட் பண்ணி வச்சு வணக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அந்த வெண்டைக்காயை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா குத்தி விடுங்க. வெங்காயம் தக்காளி வந்து இது பண்ணலன்னா மசிச்சு விட்ற மாதிரி நல்லா நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சோம் பாருங்களா, மிக்சியில் போட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்களா, தனியா தனியா கடலைப்பருப்பு, சோம்பு, மிளகு சீரகம் இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வ ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி அதை எடுத்து ஊற்றணும் பாருங்கள். அந்த கலவையை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரைகிற வரையும் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு புளி கரைசல் இருக்குது பாருங்கள், அந்த புளி கரைசலை நல்லா ஊற்றணும். ஊற்றி நல்லா கொதிச்சு வச்சுன்னா புளி அரைச்சி வச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சி.